சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லா நாளும் மாதிரி தான் இந்த தீபாவளி டேயும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெகுலர் ரொட்டீனில் அது அவருக்கு டே ஷிஃப்ட்டோ இல்லை நைட் ஷிஃப்ட்டோ ரொட்டீன் வந்து சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டே அன்றைக்கி தான் கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறதுக்கெல்லாம் வந்து நிறையவே டைம் கிடச்சிது. மார்னிங் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் என் கையில் மயில் மாதிரி வந்து டிசைன் ட்ரை பண்ணியிருக்கேன் மருதாணிலேயே. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Happy Diwali. Morning breakfast வந்து இட்லியும் கும்பகோணம் கடப்பாவும் சாப்பிட்டோம். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஜீரா ரைஸும் பன்னீர் கிரேவியும் செஞ்சாங்க. நான் அது வரைக்கும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ என் ஃப்ரெண்டு மோனிஷா, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் மோனிஷாவோட தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோம், ஃபார்ம் ஹவுஸ்க்கு. ரொம்ப நாளாக எங்களை கூப்பிட்டுட்டே இருந்தா, ஒரு நாள் நம்மெல்லாம் சேர்ந்து போகணும், என்ஜாய் பண்ணணும் அங்கேன்னு. பட் இன்றைக்கி தான் அதுக்கான டைம் கரெக்டாக அமைஞ்சுது.
அக்கா எங்கன்னு சொல்லுங்க.
அதுவும் இல்லாமல் மோனியோட பையன் அனிவ் குட்டிக்கும் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தீபாவளி. அதனால் வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் தோட்டத்து வீட்டுக்கு வந்துட்டோம். சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. தோட்டம் பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்துச்சு. இது என் ஃப்ரெண்டு மோனிஷா, அவங்க ஹஸ்பண்ட் அரவிந்த் அண்ணா அண்ட் குட்டி தம்பி அனிவ். அப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறது மோனியோட தம்பி ராகுல். செம்மையாக குடில் மாதிரி செட்டப்லாம் அங்கங்கே வச்சு ஸ்டோன் பெஞ்ச்லாம் போட்டு பார்க் செட்டப்பில் வச்சுருந்தாங்க. பின்னாடி வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு போட ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் தோட்டத்து தென்னை மரத்துலேருந்தே இளநீ எல்லாம் வெட்டி எங்களுக்கு கொடுத்தாங்க குடிக்கிறதுக்கு.
எடுக்கக்கூடாது. அணிக்குட்டி எடுங்க. இந்த மொட்டை தலையனை.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு அனிவ் குட்டி.
ஹாய் சொல்லுங்கடி. ஹைஃபை.
தம்பி கேளனி, தம்பி கேளனி.
அப்பா பிறந்தது எல்லாமே வந்து தாராபுரம். ஸோ அங்கே லீவுக்கு சம்மருக்கெல்லாம் போகிறப்போ வந்து தாத்தா தோட்டத்துக்கு எல்லார் தோட்டத்துக்கும் கூட்டிகிட்டு போவார். அங்கே ஊரில் இருக்கிறவங்க தோட்டம் அவங்க வீடுன்னு எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார். ஒவ்வொரு தடவை நாங்கள் ஊருக்கு போகும்போதும் போனதும் அவங்களும் எல்லோரும் வந்து இளநீ வெட்டி கொடுப்பாங்க. அப்புறம் அவங்க தோட்டத்தில் காய்ச்ச காயெல்லாம் வந்து எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. ஸோ ரிட்டன் ஊருக்கு வரும்போது ஒரு பை கட்டப்பை நிறைய நிறையா கொண்டு வருவோம்.
ம் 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 ம்.
தேங்காய் தேங்காய் வெட்டிக்கலாம்.
<laughs>
சரி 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 சரி.
என்னாச்சு?
மேக்ஸிமம் எல்லாருக்குமே அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது, இந்த மாதிரி தாத்தா பாட்டி வீட்டுக்கு பூர்வீகம் ஊருக்கெல்லாம் போயிட்டு ரிட்டன் வரும்போது கண்டிப்பாக பை நிறைய நிறையா, இல்லை காரில் போயிருந்தால் டிக்கி ஃபுல்லாக ஃபில் ஆகுற அளவுக்கு திங்ஸ் கண்டிப்பாக கொண்டு வந்திருப்போம். எல்லாருக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எங்களுக்கு எப்போவுமே தீபாவளி அப்படின்னா வந்து பெருசாக கொண்டாடுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பொங்கல் தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த தடவை தீபாவளிக்கு சடன் பிளானாக தோட்டத்துக்கு வந்தது வந்து ரொம்பவே குஷியாக இருந்துச்சு. இந்த மாதிரி மனசுக்கும் நிறைவாக வெளியுலக சத்தம் இல்லாமல் நல்லா இருந்தது, ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக.
இது வந்து இப்படி பிடிச்சிட்டு என்னையும் சேர்த்து
தலையில தலை கீழே வந்துருச்சு.
எஸ்.
தாத்தா தாத்தா தலைவெட்டி.
ராகுல் வந்து எங்களுக்கு தோட்டத்தை சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக் மாதிரி கூட்டிகிட்டு வந்தாப்புல. ஸோ ரிட்டன் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். குட்டி தம்பிக்கு இப்போ தான் ஃபீவர் வந்து கொஞ்சம் சரியாக இருந்ததுனால அவனை ரொம்ப தூக்கிட்டு அலைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மோனி அங்கேயே வச்சுட்டு உட்காந்துருந்தா. நடந்து போகிற வழியில் அழகாக ஒரு மயில் இறகு, இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல, மேபி பெண் மயிலோட இறகாக இருக்கும். மோகன் சக்திவேல் திரும்பி பாருங்க. இதை தவிர வேறு ஏதாவது போஸ் கூட.
வித்தியாசமாவா?
ஈவினிங் அங்கேயே ஒரு அக்கா வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக வந்து குடித்தோம். ஹாப்பி தீபாவளி.
ஒயர்.
கொஞ்சம் இருட்டானா தான் புஸ்வானம்லாம் வச்சா அந்த லைட்டு கலர் எல்லாம் அழகாக தம்பி பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருட்டாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மேக்ஸிமம் புஸ்வானம் மட்டும்தான் வாங்கி வச்சுருந்தாங்க தம்பிக்காக. தம்பி எப்படியும் வேடிக்கை தான் பார்க்க போகிறான்.
ஆமா, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் திரும்பி வைங்க.
நாங்கள் தான் வந்து புஸ்வானம்லாம் வந்து வச்சிட்ருக்கோம்.
ஆமா ஆமா, அப்பதான் தெரியும். ரெடி, 1 2 3, வைங்க வைங்க வைங்க.
ரொம்ப சின்ன வயசில் நான் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தப்பையும் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. யாராவது வச்சாங்கன்னா பார்ப்பேன். பட் இது அணிவுக்குட்டிக்காக செய்கிறேன் அப்படின்னு நினச்சதுனாலையோ என்னமோ நானும் ரொம்ப குஷியாக இருந்தேன் நேற்று.
இது என்ன ஒன்னும் எரியவே இல்லையே.
நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தப்போ கூட இவ்வளோ ஜாலியாலாம் நான் வச்சதில்லை. ஏன்னா அண்ணாவோட ராகுல் தம்பியோட நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு அப்படிங்கிறதுனால பெருசாக அந்த மாதிரி பட்டாசுலாம் வைக்கும்போது கம்பெனி இருந்ததில்லை.
ஏய் வை பாப்பா, நீ கவனிக்கல.
அதனால நேற்று இவங்களோடலாம் சேர்ந்து வச்சது வந்து அதுவும் மேபி எனக்கு ஃபீல் ஆகிருந்திருக்கோ, ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் ஒரே நேரத்தில் பற்ற வச்சுட்டு வரலாம், 3 புஸ்வானமும் ஒரே நேரத்தில் வரட்டும் அப்படின்னு நினச்சி தான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
தள்ளி விட்டுருங்க.
ஒன்று வந்து லேட்டாக எரியுது, ஒன்று மெதுவாக எரியுது, ஒன்று ஃபாஸ்ட்டாக வந்துச்சு, அப்படியே ஆகிட்டு இருந்தது.
2 3 வைக்கல. வச்சாச்சு வச்சாச்சு. ஆனாலும் லேட்டாக தான் முகில் வருது. எனக்கு.
அதுல பட்டுச்சுன்னா தான் பாப்பா நல்லா பிடிக்கும் மத்தாப்பு.
வைங்க வைங்க வைங்க. ம், சூப்பர். நல்லா இருந்துச்சா?
டக்கு டக்கு டக்கு.
இருக்கா?
என்னடி பண்ணுது? புஷ் வருதா?
கடைசி.
புடிச்சிடலாமாடி?
இந்த குட்டீஸ்லாம் வேடிக்கை பார்க்க.
புடிங்க, நீங்க புடிங்க, போதுங்க, கண்ணு வலிக்குது எனக்கு. இருங்க நீங்க புடிங்கப்பா, போங்க. ஹாப்பி தீபாவளி சொல்லிக்கலாம், போங்க.
ஏய், நீங்க தான் எங்களை என்ஜாய் பண்ணோம். நாங்க எத்தனை தீபாவளி பார்த்தாச்சு.
ராகுலுக்காக தான் நான் மெயினா வச்சு தம்பிக்காக தான் வாங்கி.
உண்மைதான்.
பாப்பு எடுமா.
ஆமா, ஆல் the 3 boys. நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
ஏய் சூப்பர், அழகா இருக்கா சாமி.
கை தட்டு, கை தட்டு.
சூப்பர்.
குட்டி தம்பியும் நல்லா என்ஜாய் பண்ணான், பார்த்துட்டே இருந்தான் கண்ணிமிக்காமல். எங்களுக்கும் அன்றைக்கி ஈவினிங் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக போச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் நேரம் கழித்து அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் வந்து காரில் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, காந்தி கிராமத்தில் அக்கா மாமா வீடு இருக்குது. ஸோ தோட்டத்துலேருந்து கிளம்பி நேராக வந்து அக்கா மாமா வீட்டில் அங்கே குட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்கும் அங்கே ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அங்கே மாடியில் வந்து வானவேடிக்கை சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி இப்போ போயிட்டுருக்கோம். நான் காமிச்சது எல்லாமே நான் காருக்குள்ளேருந்தே எடுத்தேன். அங்கே நாங்கள் தோட்டத்தில் மண்மங்கலம் தாண்டி அவங்க தோட்டம், அங்கே தோட்டத்துலேருந்து இங்கே காந்தி கிராமம் வர்ற வரைக்குமே எல்லா பக்கமும் வான வேடிக்கை செம்மையாக இருந்துச்சு. பார்த்துட்டே தான் வந்துட்டுருந்தோம்.
எங்க அப்பா
அம்மாடி எவ்வளோ
நாளைக்கு கரூர் மக்களே.
எங்களையே மீறி பயங்கர சத்தமாக சிரிச்சிட்டு இருந்தோம்.
நாங்கள் பரவச மேகங்களே.
ஏன்னா நீங்கள் கரூராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஏன்னா முனிசிபாலிட்டியிலேருந்து குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு வராங்கல்ல, அவங்க அந்த கரூர் வாழ் மக்களே அப்படின்னு அந்த தூய்மை இயக்கம் பாட்டு போட்டுகிட்டே வருவாங்க.
ஆனா உன் டைமிங் இருக்கு பாரு.
ஸோ அதை டைமிங்க்கு பாடி காமிச்சு எங்கள் ஆள் கலாய்ச்சிட்டு இருந்தார். அவங்க பாடு தான் கஷ்டம், இப்போ எல்லாரும் போட்டு புகைச்சி தள்ளியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்.
தீபாவளி சொல்லு.
சத்தமா.
நானே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி உள்ளேயே அப்படியே நடுங்கிட்டு உட்காந்து.
நாங்க போகும்போது வரலாம். சரி, எதுக்கு
மிஸ் ஹாப்பி தீபாவளி சொல்லிருங்க எல்லாருக்கும். ஹாப்பி தீபாவளி. நீயாடா பத்த வச்ச? ஏய், வீட்டுக்குள்ள போகுது. அவனுக்கு பயம் இல்லையா? என்ன பாம்பு? அணைஞ்சு போச்சுடா. இப்போ நட்ட நடுவில் அங்கே வீடு இருக்குது அப்படின்னா சுற்றியும் வந்து வான வேடிக்கை வந்துட்டே இருந்துச்சு. எங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு எந்த பக்கம் பார்க்கறதுனே தெரியல. அவ்வளோ வெடிச்சு கேப் விடாமல் வெடிச்சு தள்ளிட்டே இருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. எங்கள் 4 பேருக்கும் இந்த தீபாவளி ஒரு மறக்க முடியாத ஹாப்பியான தீபாவளியாக வந்து இருந்துச்சு. அதுக்கான ஸ்பெஷல் thanks Moni, அரவிந்தனா அண்ட் ராகுலுக்கும் அனிவுக்குட்டிக்கும் தான் சொல்லணும். கொஞ்ச நேரம் இங்கே வான வேடிக்கைலாம் அக்கா மாமா வீட்டில் பார்த்துட்டு கீழே போய் இறங்கி நின்று எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அரட்டை அடிச்சிட்டு இருந்துட்டு கொஞ்சம் தீபாவளி ஸ்நாக்ஸு, முறுக்கு, மிக்சர் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். உங்களுக்கு தீபாவளி அப்படின்னாவே மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்கும். அது என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.